வணக்கம். மலர் வகைகளில் ஒன்றான செம்பருத்தி பூவின் தன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். நாம் பலரும் செம்பருத்தி பூக்களை சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்தில் பயன்படுத்தி வருகிறோம். செம்பருத்தி பூக்களை ஷாம்பு, கண்டிஷனர், பவுடர் என பல்வேறு வகைகளில் பயன்படுத்தலாம். ஆனால் செம்பருத்தி பூக்களை நேரடியாக உட்கொள்வது பற்றி பலரும் அறியாத ஒன்றே. ஆம், செம்பருத்தி பூக்களை உட்கொள்வது உடலில் பல்வேறு மாற்றங்களை தருகிறது. செம்பருத்தி பூவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆந்தோசைனின்கள் மற்றும் பிளாவனாய்டுகள் போன்ற பல்வேறு அதிசய கலவைகள் நிறைந்துள்ளது. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. இதில் செம்பருத்தி பூவை உட்கொள்வதால் கிடைக்கும் பல்வேறு நன்மைகளை நாம் இங்கு காணலாம். உடலில் அதிக அளவு கொலஸ்ட்ரால் இருக்கும்போது தமனிகள் அடைபட்டு இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கலாம். இதற்கு சிறந்த தீர்வாக செம்பருத்தி பூவை பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூவின் சாற்றை வாய் வழியாக உட்கொள்ளும் போது உடலில் உள்ள மொத்த கொழுப்பின் அளவு இருபத்தி இரண்டு சதவீதம் வரை குறைக்கப்படுகிறது. மேலும் இது உடலில் H D L என்ற நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கிறது. இந்த செம்பருத்தி பூக்களில் உள்ள சஃபோனின்கள் கொலஸ்ட்ராலை பிணைந்து உடல் கொலஸ்ட்ரால் உறிஞ்சுவதை தடுக்கிறது. இதன் மூலம் உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை இவை குறைக்கின்றது. செம்பருத்தி செடி சப்டாரிஃபா என்பது செம்பருத்தி இனத்தை சேர்ந்த ஒரு வகை பூக்கும் தாவரமாகும். இது ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட செடியாகும். இந்த செம்பருத்தி சப்டரிஃபா இனத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட தேநீர் சிஸ்டாலிக் இரத்தத்தை பனிரெண்டு புள்ளி பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதே போல டயஸ்டோலிக் இரத்த அழுத்தத்தை பத்து புள்ளி ஏழு சதவீதமாக குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே மிதமான உயர் இரத்த அழுத்தம் உள்ள நண்பர்கள் செம்பருத்தி பூவை உட்கொள்ளலாம். உடல் பல்வேறு நோய்களை எதிர்த்து போராடும் திறனை கொண்டுள்ளது எனில் அது உடலில் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதை குறிக்கிறது. அதன்படி செம்பருத்தி பூவின் சாறுகள் டி செல்கள் மற்றும் பி செல்களை தூண்டுகிறது. இவை நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவும் திறன் கொண்டுள்ளது. எனவே உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செம்பருத்தி பூக்கள் கொண்டு தயார் செய்யப்படும் செம்பருத்தி தேநீரை தினமும் ஒரு கப்பு அளவு அருந்தலாம். பொதுவாக செம்பருத்தி இலைகளை பல்வேறு வழிகளில் முடி பராமரிப்பில் பயன்படுத்தி வருகிறோம். செம்பருத்தி இலைகளை தலைக்கு பயன்படுத்துவது கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிப்பதுடன் பல்வேறு முடி பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதாக அமைகிறது. செம்பருத்தி இலைகளை உட்கொண்டு வருவது இயற்கையான முடி வளர்ச்சிக்கு காரணமாகலாம். உயர் இரத்த சர்க்கரை அளவு ஏற்பட பல காரணங்கள் இருக்கலாம். இது நரம்புகள், கண்கள் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். மேலும் இது இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. இரத்த சர்க்கரை அளவு குறைய செம்பருத்தி பூ உதவுகிறது. தொடர்ந்து இருபத்தைந்து நாள்கள் செம்பருத்தி பூவின் சாற்றை வாய் வழியாக உட்கொள்வதன் மூலம் இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்க முடியும். பல சமயங்களில் சூரியனின் புற ஊதா கதிர்களால் சருமத்திற்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம். அது மட்டுமல்லாமல் சில தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் தோல் புற்றுநோயை ஏற்படுத்தலாம். இதற்கு செம்பருத்தி பூக்களை பயன்படுத்துவது தோல் புற்றுநோயை தவிர்க்க உதவுகிறது. அதன்படி செம்பருத்தி பூவை உட்கொள்வது பாதுகாப்பான விளைவை ஏற்படுத்துகிறது. புற ஊதா கதிர்கள் வெளிப்படும் முன் செம்பருத்தி சாற்றை அவ்வப்போது பயன்படுத்துவது செல்லுலார் சேதத்தை தடுக்க உதவுகிறது. இவ்வாறு செம்பருத்தி பூவை உட்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.